இந்த நாங்கள் சொல்கிற இந்த ஆரோக்கியமான உணவு அதிக விலை கொடுத்துத்தான் வாங்க வேண்டிய உணவாக இல்லை. உண்மையில் உண்மையிலே இந்த முருங்கைக்கீரை போன்றவை, கீரை வகைகள், வீட்டிலே எங்களுடைய முற்றத்திலே செய்யக்கூடிய ஒரு சில கீரை வகைகள், விலை குறைந்த நெத்திலி கருவாடு, ஒரு சில வகை கருவாடுகள், முட்டை, சில விலை குறைந்த மீன்கள் போன்றவற்றில் கூட இந்த நியூட்ரிஷன்கள் அதிகமாக இருக்கிறது. நாங்கள் வாய்க்காக வாழ்வோம், ருசிக்காகத்தான் நாங்கள் அதிகம் சாப்பிடுகிறோமே தவிர எங்களுடைய உணவிலே நாங்கள் மினக்கெடுகின்ற அளவுக்கு ஒரு எந்த விடயத்திலும் நாங்கள் மினக்கெடுவது கிடையாது. எங்களோட உணவை அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை நாங்கள் பக்குவப்படுத்துவதிலும் சமைப்பதிலும் எடுக்கின்ற அக்கறை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இந்த ஆரோக்கியத்துக்கு நாங்கள் கொடுப்பது கிடையாது. எனவேதான் மிக முக்கியமாக இந்த இடத்திலே நான் குறிப்பிட வேண்டிய விடயம், உணவின் அந்த கொள்ளளவை விட, அந்த குவான்டிட்டியை விட குவாலிட்டியிலே நீங்கள் அக்கறையாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் ஆரம்பத்தில் வருவதை தடுக்க முடியும். ஒரு முக்கியமான விடயம் இதிலே நான் சொல்ல வருகின்ற அந்த பாயிண்ட் என்னவென்று சொன்னால், உணவை அதிக அளவு கொடுக்காதீர்கள். அதிக அளவு குவான்டிட்டி, அதிக சோறு, அதிக அதிக பல்கான உணவை நீங்கள் கொடுக்காதீர்கள். கொடுக்கின்ற பொழுது பிள்ளை அந்த உணவை அதிகமாக குவான்டிட்டி எடுக்கின்ற பொழுதுதான் இரைப்பை பிரச்சனை, கேஸ்ட்ரிக் பிரச்சனை வருகிறது. பசிக்கின்ற பொழுது இடையிடையே கொடுங்கள். மூன்று நேரம் தான் உண்ண வேண்டும் என்று கிடையாது. நீங்கள் ஐந்து நேரம் சாப்பிடலாம். இது சீனி வியாதிக்கும் ஒரு முக்கியமான மருந்தாக சொல்லப்படுகிறது, ஒரு பிராக்டிஸாக சொல்லப்படுகிறது. எனவேதான் குழந்தை விடயங்களிலிருந்து பெரியவர்கள் வரை இந்த பிரச்சனை இருக்கிறது. எனவே பசிக்காமல் சாப்பிட மாட்டோம் என்பதும் வயிறு நிறைய சாப்பிட மாட்டோம் என்பதும் மிக முக்கியமான ஒரு பாடமாக இந்த ரமலானிலே நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதுபோல நோன்பை திறந்துவிட்டு அதிகமான உணவை உட்கொள்வதன் காரணமாக, கொழுப்பு வகையான உணவுகளை உட்கொள்வதன் காரணமாகவும்